இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் திருநாள் மேஷ ராசியில் பிறந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கலாம் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல காரியங்கள் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம் அவ்வளவுதான் மத்தபடி எந்த ஒரு பயமும் தேவையில்லை அதுலயும் ரொம்ப முக்கியமா பெண்கள் ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும் கண்டிப்பா சுகர் சாப்பிடாமுறதா போறோம் அதுவும் ஜிலேபிலாம் பிடிக்கணும்னு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பிரச்சனையாகும் இரவு நேரங்களில் பயணத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக் கொள்வது நல்லது அவ்வளவுதான் மற்றபடி எந்த நெகட்டிவ் நடக்காது நல்லா இருக்கலாம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்க் நிறம் ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள் இன்ஃபேக்ட் எண்டைய நாள் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம் நீங்க யாருமே தெரியாது அவரே பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி இருப்பார் ஆனா அவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை நமக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதே மாதிரி நல்ல பரிவாக பாசமாக பேசி இணக்கமாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராத்தமும் ஒரு மனைவியின் மூலியமாக உங்கள் மனைவியின் மூலியமாக அல்லது கணவரின் மூலியமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஃபென்டாஸ்டிக் நாள் இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவை செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு லக்னத்துல அதனால ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் சம்டைம்ஸ் சர்ஜரி மாதிரி விஷயங்கள் கூட அடுத்த ஒரு மாசத்துல நடக்கலாம் ஆனா இன்றைய நாளை படத்துக்கும் கொஞ்சம் பொறுமையா எல்லா காரியத்தையும் முடிக்கிறது நல்லது கோபத்தை தவிர்த்துண்டா இந்த நாள் எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிக்கலாம் அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிறம் தெங்கு நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களுமே சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கணும் ஆனா அது கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும் அதனால ஒரே டென்ஷன் அதனால ஒரு கவலை அதனால ஒரு படபடுப்பு எதுக்கு தேவையில்லாத விஷயம் எந்திரிச்சோன்னே ஜம்னு ஒரு காஃபி சாப்பிட்டு போங்க ஆட்டோமேட்டிக்கா நிம்மதி கிடைக்கும் ரெண்டாவது எப்பவுமே கையில வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்க பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் முடிஞ்சதா தாயார் வழிபாடு பண்ணி கிண்டைய நாள் காரியத்தை ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆக்கப்படுது நிறம் பிங்க் நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு அதுவும் இந்த நட்சத்திரம் சனி நட்சத்திரமாக இருக்கிறதுனால அதாவது ரொம்ப சொந்த பண்ணங்களை பத்தி ரொம்ப திங்க் பண்றது காலபூஷனைக்கு எட்டாம் வீடாக இருக்கனால நீங்க எவ்வளவுதான் அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணாலும் எவ்வளவுதான் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் எவ்வளவுதான் நீங்க அவங்களுக்கு வந்து கும்பாபிஷேகமே பண்ணாலும் அதுல எப்பவுமே ஒரு குறை ஒரு திருப்தி இருந்துட்டே இருக்கும் ஆனா இன்றைய பொறுத்த வரைக்கும் பெரியவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இன்ஃபேக்ட் என்னால நீங்க பிளான் பண்ண காரியங்களை வெளியே சொல்லாம கொஞ்சம் ரகசியமா பண்ணீங்கன்னா டக்குன்னு நடக்கும் அதனால பெரிய ஒரு ப்ராப்ளம் பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ப்ராப்ளம் உண்டாகும் அருமையா நடக்கும் பிராப்தம் உண்டாகும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான நிறுவனம் கருஞ்சிவப்ப கன்னி ராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்தன் இருப்பது பொதுவா மன குழப்பங்களை கொடுக்கும்னு சொல்லுவோம் ஆனா இந்த நட்சத்திரம் சனினால பொதுவா சனி போய் மூணு பத்து ஏழு இந்த மாதிரி இடங்கள் உட்காரும்பொழுது வெற்றி ஏற்படும் முயற்சிகள் வெற்றி ஏற்படும் அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடா இருக்கனால இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணாத விஷயத்தை எங்க நாள் ட்ரை பண்ணீங்கன்னா ஜெயிக்கும் எதெல்லாம் தடை நம்மளால முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியக்கூடிய பிராப்தம் சூப்பரா இருக்கு அடுத்து பட்டை கிளப்புங்க கவலைகள் இல்லாமல் நீங்க இருந்தாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க நல்ல வாக்கிங் எல்லாம் போங்க நல்லா சந்தோஷமா பேசி யதார்த்தமா இருங்க நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் சன்னியாசிகள் மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வயலட் நிறம் துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத செலவு ஒன்று காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம் யாருக்கா திடீர்னு ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்ல ஏதாவது வீட்டுல நல்ல கரையை நடக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஏதாவது இருக்கும் இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு தான் செலவு கொடுக்குறது தவிர வேறு பெருசா வண்ண பாதிப்புகளை கொடுக்காது அதுவும் வந்து சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் இருந்தீங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடி வர வேண்டிய பணம் திடீர் பண வரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அற்புதமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் கிழி பச்சை விருச்சிக ராசில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சென்டாஸ்டிக்கா இருக்கக்கூடிய நாள் ஏன்னா பொதுவாகவே நாலு கூடிய பாவகங்கள் ரெண்டும் இணையும் பொழுது அது பேர் நிஷ்கலா யோகம்னு சொல்லுவோம் அதுல சூரியனும் சனியும் தான் உங்களுக்கு பேசிக் கான்செப்ட் கொடுக்கறவங்களே அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க எங்க உங்க நாலாம் இடத்துல உட்காந்துருக்காங்க அதனால கண்டிப்பா வீடு மனை வாகனங்கள் மூலியமா பணம் வரும் இல்லைன்னா உங்களுடைய பிராக்டிக்கலா நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுனால பணம் வரும் விற்கிறதுனால பணம் வரும் கற்று கொடுக்கறதுனால பணம் வரும் அதுவா இந்த மாதிரி நாட்கள்ல பெரிய ஒரு சக்சஸ் இருக்கக்கூடிய நாள் கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும் எல்லா காரியத்தையும் கண்டிப்பா முடிச்சுடலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசி பிங்க் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணா நடக்கிறது ஒண்ணு மாதிரி இருக்கும் எல்லாமே நமக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப சுத்த வைக்கும் அலைச்சல் கொடுக்கணும் சொன்னாலும் இந்த இன்றைய நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு ரகசியமும் தெரிய வரும் மாதிரி ஒரு சமாச்சாரமும் கண்டிப்பா இன்றைய நாள் கண்டிப்பா வெளியே வரும் அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா வேலையில ரொம்ப கவனமா பர்ஃபெக்டா காய்நூத்தி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது பொறுமையாக இந்த நாள் வெற்றி பெறக்கூடிய நாள் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான டிங்கு நிறம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி திருப்தி ஏற்படும் அதுவும் பெண்களா நாள் லாபங்கள் மூத்த பெண்களிடம் இன்றைய நாள் ஏதாவது ராசிவாதம் வாங்கிட்டு போனா பெரிய ஒரு சக்சஸ் எல்லா காரியங்களையும் லாபம் நினைத்த காரியங்கள்ல பிளான் பண்ண மாதிரி ஜெயிக்கிறது எல்லாருடைய நட்புடன் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள் பேச்சல் மட்டும் கவனமா இருந்தா போகும் நினைச்சது நடக்கும் அவ்வளவுதான் ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராதே ராதேன்னு சொல்லுங்க ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆந்திரம் மஞ்சள் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல அலைச்சல் இருக்கும் வேலையில சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும் செய்ய வேண்டிய வேலையை ஓனே லேட்டா செய்யறது இந்த மாதிரி சமாச்சாரங்கள் மத்தவங்க மூலியமா ஏற்படும் இது ஏற்படுறதுனால பொதுவா உங்களுக்கு பிபி எகிரும் அதனால கொஞ்சம் பொறுமையா பேசி பக்குவமா காரியத்தை சாதிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கோல் மெடல் எல்லாம் இந்த பொறுமையா ஹேண்டில் பண்றது ஏற்றத்தை கொடுக்கும் யாரெல்லாம் இரும்பு வியாபாரிகள் இருக்கீங்களோ அதே மாதிரி கல் மணல் கட்டுமானம் சார்ந்த வியாபாரிகள் இருக்கீங்களோ இரவு நேரத்துல பணி செய்யக்கூடிய வியாபாரிகள் இருக்கீங்களோ தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ அற்புதமா இருக்கும் இன்றைய நாள படத்துல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தாமதமா நடந்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் தெய்வம் அஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான வெள்ளை நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களினால் வெற்றி உண்டு கடல் கடந்த பிரயாணம் சில பேருக்கு வெளியூர் பிரயாணம் சில பேருக்கு மருத்துவத்துக்காக பிரயாணம் சில பேர் வீட்டுல பெரியவங்களுக்கு யாராவது ஹெல்த் பிரச்சனை அதனால கொஞ்சம் நம்ம செலவு பண்ண பரவாயில்லைங்கிற மாதிரி கூட இருக்கலாம் தான தர்மங்கள் மூலியமா என்ன நாள் பெரிய ஒரு நல்ல காரியமும் நடக்கும் நிறைய பேருக்கு நல்ல தகவல்கள் செய்திகளும் தேடி வரக்கூடிய நாடி வரக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுகள்ல இந்திராணி தேவி வழிவான ஏற்றத்தை கொடுப்பல் ராசியான மஞ்சள் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி